ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். இந்த சமர்த்தரின் அற்புதங்களை கேட்பவர்களும் படிப்பவர்களும் அவருடைய பிரார்த்தனைகள் மிக விரைவில் நிறைவேறும். இந்த ஸ்லோகத்தின் பொருளாவது, எவனொருவன் தானே கதி என்று என்னிடத்தில் முழுவதும் சரணடைகிறானோ அவனுக்கு தேவையான இவ்வுலக வாழ்க்கையையும் முக்தியையும் நல்குவேன். என் அவ்வாறு யாம் அளித்தவற்றை வந் காத்து அருள்வேன். இவ்வாறு திருவாய் மலர்ந்தருளிவிட்டு சுவாமிநாதர் அனைத்து பக்தர்களையும் தமது கடாட்சத்தால் பார்த்துவிட்டு தமது திருக்கரங்களால் நல்லாசிகளை வழங்கிவிட்டு மீண்டும் கண்களை மூடியவர் பிறகு திறக்கவே இல்லை. போன உயிர் திரும்பிவிட்டதாக ஆசுவாசமாகியிருந்த அடியவர்களுக்கு பெருத்த ஏமாற்றமாய் மிஞ்சியது. சாஸ்திர விதிமுறைகளின்படி வேத மந்திரங்கள் முழங்க சுவாமிகளுக்கு மங்கள ஸ்நானம் செய்யப்பட்டது. அக்கல்கோட் மன்னர் நன்கு அலங்கரிக்கப்பட்ட யானைகள், குதிரைகள், ஒட்டகங்கள் மற்றும் பாரம்பரிய வாத்திய கோஷ்டியினரை அனுப்பி வைத்தார். சத்குருவிற்கு மிகவும் பிடித்தமான ஆலமரத்திலிருந்து பக்தர்களின் தழுதழுத்த குரலில் நின்று ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் கி ஜெய் என்றும் ஹரஹர மகாதேவா என்ற கோஷத்தினிடையும் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் ஸ்ரீ சமர்த்தரை அலங்கரித்து அமரச் செய்து ஊர்வலமாக எடுத்து சென்றனர். ஊர் முக்கியஸ்தர்களும் பிற அதிகாரிகளும் சோலப்பாவின் இறுதி ஆசையின்படியே அவர் தம் வீட்டிலேயே சுவாமிகளின் மகா சமாதியை அமைப்பதற்கு ஒப்புக்கொண்டனர். அப்படியே நித்திய சூரியான மூன்றாவது தத்தாத்திரேய அவதாரியான ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜின் புனித திருமேனி அமர்ந்த நிலையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்றைக்கு அக்கல்கோட்டில் சோலப்பாவின் இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ சுவாமிநாதரின் மகா சமாதியில் சத்குரு பற்பல அற்புத லீலைகளை புரிந்த வண்ணம் ஒளிமயமாக அருள்பாலிக்கிறார். வாசகர்கள் தமது பூர்வ ஜென்ம புண்ணியத்தாலோ அல்லது இந்த புனித சரித்திரத்தினை இந்த பிறவியில் படிக்கும் வாய்ப்பு பெற்ற புண்ணியத்தாலோ அவசியம் அக்கல்கோட் சென்று என்றும் சிரஞ்சீவியாக உள்ள அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகரை தரிசித்து வாழ்வின் அனைத்து வளங்களையும் பெற்று இன்புற்று வாழ முயற்சிக்கலாமே. குருகடாட்சம் பரிபூரணம்.